கோலி, கோலிகா, கோலி, கோலி, கோலி.
இல்லைங்க, ரேப்லாம் பண்ணுங்க, ரேப்லாம் பண்ணுங்க. ஐயா, உங்களையும் பண்ண முடியாது, யாரையும் பண்ண முடியாது. போங்க.
கத்தாதன்னு சொல்றல.
ஐயோ, நீங்களா?
வா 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 வா.
ஆமா, என்ன ஆச்சு எனக்கு?
வாயை மூடிட்டு வா.
எப்படி இங்க வந்து செட்டில் ஆன?
உட்காரு.
டேய் கோலி, உனக்கு என் பொண்டாட்டி கேக்குதா? நல்லா அடி வாங்கினியாடா கோலி.
இப்ப நல்லாவா? ஒரு லவ்வர்னு கூட பார்க்காம பின்னி பிணைஞ்சு எடுத்துறா பாவ. நான் அடி. ஆமா, எனக்கு ஒண்ணு புரியல. உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்துருந்தா, கண்ணை சிமிட்டாம பார்த்துருந்தா, ஆனா கையும் ஆசையாது காலும் ஆசையாது. பின்னாடி திரும்பி பார்த்தா எல்லா பொருளும் பறந்து வந்து அடிக்கும். பறந்து வந்து மண்டையில பட்டு என்னை கீழே புரட்டி போட்டு அடிச்சது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியல. எல்லா பொருளையும் எடுத்து எனக்கு நானே வச்சு நொங்கு நொங்குன்னு அடிச்சுக்கினேன். ஆக்சுவலி என்னதான் நடந்துச்சு எனக்கு யோசிச்சு பார்த்தா எல்லாம் கன்ஃபியூஷனா இருக்குது. நான் எதுக்கு அங்க போனேன், என்ன நடந்துச்சு, என்ன ஒண்ணும் புரியல எனக்கு. சொல்லுங்கடா.
உனக்கு என்ன புரியலையா கோலி?
புரியுமான்னு கேட்டா என்னடா புரியும்? புரியாம தான்டா புரியாம போயிட்டு கேட்டுக்கிறேன். புரியுற மாதிரி ஏதாவது சொல்லுங்கடா, குழப்பி தொலையாதீங்க. புரியாத மாதிரி பார்க்காத சொல்லு. அது என்ன என்னடா அது இதுன்னு புதிர் போட்டுக்கிறீங்க? அதுனா எதுடா இது? சந்திரமுகி டைப்ல எதனா இருக்காடா உள்ள? டேய் உண்மையை சொல்லுங்கடா. பூந்துட்டு அந்த சினிமால வர மாதிரி இந்த காஞ்சனா முனி பாத்திரி அந்த மாதிரி. பேயாடா. முதல்ல சொல்லிருக்கா இல்லடா. கேட்டா உங்களுக்கு முன்னாடி தெரியுமா?
தெரியும்.
டேய் டேய், என்னை எப்படியாவது வெளியே திரும்பி விட்டுருங்கடா. சாப்பிட்றது தாண்டா உள்ள வந்த, சத்தியமா உள்ள வர மாட்டேன். கல்யாணம் கூட ஆகலடா எனக்கு. எப்பாடா பின்னாடி திரும்பி இருக்கா, அப்படியே எஸ்கேப் போயிடலாம்.
கோலி மாமா, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
என்னடி குரங்கு பொம்மை மாதிரி உட்காந்துருக்கீங்க? கோழி மாமானி கிட்ட வந்துட்டா பாருங்கடி.
நீங்க கொஞ்சம் காஃபி குடிங்க மாமா.
இதுல பூச்சி மருந்து எதுவும் கலந்து வச்சிருக்கீங்களா?
பொறுமையா குடிங்க மாமா, சுற்ற போது.
ராத்திரி எல்லாம் போட்டு பொழந்து எடுத்துட்டு பொறுமையா மாமாவா. இப்படி குடிச்சிட்டேன்.
அப்போ ரேட்டிங் கொடுக்க மாட்டீங்களா?
என்ன கர்ம ரேட்டிங்க எதுக்கு?
காஃபிக்கு.
ராத்திரி போனதுக்கு ரேட்டிங் வேணாமா? ரேட்டிங் ஆமா, குழந்தை கேக்குதுல கொடுங்கடி. வீடாடா இது, ஜெட்டி போட்டு பேய் நிக்குது.
டேய்
பையன் இங்க தான் வந்துட்டு பாத்தியா?
வர்றான் பாரு, உறைஞ்சு
வரட்டும், என்னன்னு கேப்போம்.
காஃபிலாம் குடுக்கறாப்ல இருக்கு, நல்லா என்ஜாய் பண்றியோ?
வாயை முடுங்கடா, இன்னும் ஒரு வார்த்தை பேசுனீங்க நாய் மாதிரி அப்படியே கடிச்சு குதறிடும் உங்களை.
கோலி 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 கோலி, please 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 please, cool cool.
என்னடா நடந்துட்டு இருக்கீங்க?
என் ஃப்ரெண்ட் இல்ல.
ஃப்ரெண்ட் என்னடா ஃப்ரெண்ட்? வேணா ஒரு மனுஷனை சப்பாத்தி மாவு பேசுற மாதிரி பேசுறாடா அவ. கருணை கட்டம் போட்டு குத்தி எடுக்கிறாடா அவ.
Cool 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 cool
cool cool cool. என்னடா நெட்ட?
சாரிடா கோலி.
சாரி என்னடா சாரி? கோலியா கோலி, ராத்திரி ஃபுல்லா என்ன போட்டு அவ அண்டாட்டி அடிக்கிறா, வெளிய வந்து சாரி கேக்குறா.
எங்களெல்லாம் காப்பாத்தணும்னு நம்பி அனுப்பணும் கோலி.
நான் எப்படிடா உங்களை காப்பாத்துவேன்? முதல்ல என்ன காப்பாத்திக்க முடியல. என்னடா நடந்துச்சு சொல்லுங்கடா.
நான் சொல்றேன்.
என்ன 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 தாங்க பாக்குறது?
மேல பாரு.
அங்க என்னடா தெரியுது?
உள்ளே பாரு.
அப்படியே இந்த பக்கம் பாரு.
ஃப்ரெண்ட்லியா இருங்க, ஃப்ரெண்ட்லியா இருங்கன்னு நான் உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு புரியலையா?
ஐயோ, அப்படின்னா நம்ம இங்க இருந்து வெளியே போக முடியாதா? சிங்கிளா எப்படிரா வாழ்க்கையே சிங்கிளா போயிடுச்சுடா.
சிங்கிள்னா?
அது சிங்கிள்னா நீ கன்ஃபியூஸ் ஆகிடா. நான் சிங்கிள் பிறந்தவனே. சிங்கிள்னா திருட்டுறா, இன்னும் ஒரு திருட்டு கூட நான் பண்ணலடா. அதான்டா என் கவலையே. இப்ப எப்படிரா? இங்க பாருடா, நேற்று ராத்திரி அவன் என்ன போட்டு பொழந்து அடிக்கி எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்தி போயிடுச்சு. அதனால இனிமே என்னால யோசிக்க முடியாதுப்பா. டேய் நெட்டா, நான் உள்ள எதுக்கு ரேப் பண்ண தானே போனேன். ஆனா அவன் என்ன அடிச்சு ரேப் ரேப்னு பண்ணி என்ன வெளிய
லாக்டவுன்ல எப்படி திருடணும்னு தோணுச்சு உனக்கு?
அட என்னன்றா சொல்றது, எல்லாம் என் தலை எழுத்து. திருட்டுலாம் பேஷன் கிடையாது. அதனால அதை பேஷனா மாத்திக்க அதை தொழிலை கத்துக்கணும் போய் ட்ரைனிங் எடுக்க போனேன். இங்க கருமத்துல வந்து திருடி நான் பெரிய ஆளாகி அப்படியே பேர் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஊருக்குள்ள எந்த வீட்டுல போனாலும் லாக்டவுன் வீட்லயே தான்டா இருக்கிறானுங்க. சரி இந்த வீட்டாண்டா வந்தா எவனும் இருக்க மாட்டானுங்க, ஃப்ரீயா திருநாள் வந்தா வெளில இருந்து பேய் இருக்கு தெரிஞ்சா உள்ள வந்தேன் நான். இப்ப என்னடா பண்றது?
பிளான் பண்ணிருக்கடா கோலி.
கம்மநாட்டி. ஏண்டா உனக்கு தமிழ்ல நல்லா வரும்ல?
சூப்பரா வருமே.
அப்புறம் எதுக்கு அந்த இங்கிலீஷ் பண்ண வச்சு பாத்துனுக்குற? தமிழ்ல ஏதாவது வைக்க வேண்டியதானே? நல்லா இருக்குமே. கூட அந்த ரிமோட்டை டிவிலே கரெக்டான ப்ரோக்ராம் வச்சு பார்க்க தெரியல. இதுக்கு பேர் டிஸ்ட்ரிபியூட்டர் காமனாட்டி.
நாடு முழுவதும் பரவியுள்ள கொரோனா தொற்று நோயால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
பாத்தியா, இதான் நம்ம சேனல். இந்த மாதிரி சேனலை வச்சு தாண்டா உலக விஷயத்தை அவங்களாம் தெரிஞ்சுப்பாங்க.
பொதுமக்கள் வெளியே செல்லாமல் ஒத்துழைக்கும்படி அரசு அறிவித்திருக்கிறது.
நம்மளால வந்துட்டாரு. இவரோட ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் செமையா இருக்கும்பா.
அத்தியாவசிய பொருள் வாங்க வெளியே செல்லுவோர் கட்டாயம் மாஸ்க் அணிய வேண்டி அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கிறுக்கு பையன் பேப்பரை கிழிச்சிருவான், டேபிளை தூக்கி போடுவான், சேரை தூக்கி மேலே அடிப்பான்.
பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளிலேயே இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அட, உங்க ஆம்பளைங்களுக்கு எதுக்கு ஃப்ளக்சுவேஷன் வருதுன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
இந்த பர்றா எதுவுமே தெரியாம கேக்குது. ஆம்பளைங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் எப்படி வருதுன்னு தெரியாதா? ஆம்பளைங்களுக்கு எது கிடையாது வரப்போதே, உங்களால தான் வரப்போதே. நீங்க தான் அதை வர வைக்கிறீங்களே.
எங்களாலயா?
வேற யாரால?
நாங்க என்ன பண்ணோம்?
என்ன பண்ணியா என்ன பண்ணலன்னு சொல்ல பார்க்கலாம். உங்களுக்கு இன்னைக்கு ஒன்று பிடிக்கும், நாளைக்கு ஒன்று பிடிக்கும். சரி, அதுவாது பிடிக்கும்னு பார்த்தா அதுவும் பிடிக்காது. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாம கடைசியில் எங்களுக்கு எங்களே பிடிக்கல.
அப்படியா? எங்க மேல இவ்ளோ அன்பு இருக்கு அவ்ளோ அன்பு இருக்குன்னு பேசினா மட்டும் போதாது.
ஓ,
எங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான அன்பு.
இருந்தாலும் உங்களுக்கு வேண்டியது காதல் மண்ணாங்கட்டி தானே.
ம் ம்
உங்களுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் அம்மு செல்லோன்னு சொல்வீங்க. எல்லாம் முடிஞ்சதும் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க.
ஏ வாய் முடுங்கடி முடுங்கடி. ஏதோ அமைதியா இருக்கட்டும், உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. 3 கிலோ மேக்கப்பை போட்டுக்கிட்டு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கானுங்க.
நீங்க திருடுறதுக்காக தானே வந்த வேலையை பாக்குறத விட்டுட்டு ஸ்ரீமுகி பின்னாடி சுத்தின பாரு. ஒன்ன சொல்லணும், பாவம் அவ பொண்ணா பேயான்னு எதுவுமே தெரியாம புடவை கட்டினதும் அவ பின்னாடியே நீ சுத்த ஆரம்பிச்சிட்ட. இதான் இந்த ஆம்பளைங்களோட புத்தி.
ஜக்கே வாய மூடல அப்படியே தூக்கி அடிச்சு சாவிச்சிரும் உன்னை. அவளை அடிக்கிற நீ நட கட்டு பிடிக்கிற அவளை. உங்களை சொல்லணும்டா. ஏ அதான் செத்துட்டால, செத்தவ மேல போகாம இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? இங்க என்ன வேலை விழிக்க?
என் உயிரை வாங்கினேன். உயிரோட இருக்கும்போது எத்தனை ஆம்பளைங்களை அழ வச்சான்னு தெரியல. செத்து போய் ஏன் தாக்க அறுத்துன்னுக்குறான். ஆமா நீங்க என்னடா அங்கங்க சதுரின்னு இருக்கிறீங்க? ஏய் ஏடா போயிட்டு இருக்கிறே பைத்தியக்காரா? அது ஃப்ரெஷ்வேஷன்ல ஒரு ரெண்டு வார்த்தை கோவமா வரும்ல, அதான். Cool baby, friendly devil. சீரியஸாக எடுத்துக்காத, நான் சும்மா ஆனால் மனசுல வச்சுக்க மாட்டேன். நான் ஏன் சீரியஸாக பேச போறேன்? ஏதோ மனசுல இருக்கிறது வந்துருச்சு. கூல் ஆயிட்டல்ல. நீ அடிச்சா சாதாரணமா இருக்காது. அழாது. இப்ப ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ கோவம் விடக்கூடாதுமா. ஆனா நீ பேயாச்சும் மனுஷன் இல்லையே. அப்பாடா, ஒரு நிமிஷம் விளையாடலாமா? நல்லா இருக்கும். இதுல பாம்பு கொத்தாம ஏசானா நீ என்ன போட்டுரு. பாம்பு கொத்தாம நான் ஜெயிச்சா நான் மேல போய் தூங்குறம்மா. சரியா விளையாடலாமா? ம். உன் டர்ன். கிளி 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 கிளி. ஷப்பா. 6 1 2 3 4 5 6 வச்சிருக்கேன். மறுபடியும் நானே ஆடணும். கிளி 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 கிளி. 3 1 2 3. நீதான் விளையாடு. கையில வச்சு குலுக்கு. கிளி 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 போடு. போட்டியா? ஜெஸ்டியா? அப்ப 6 போட்டியா? 8 வெய்யே. 3 போட்டிருக்கிற. இப்ப நீ வெய்ய. நீயே அட நீ தான் 3ல வையே. ஏய் 3ல தான் வைக்கணும். ரூல்ஸ் தெரியாதா உனக்கு? 3ல வச்சாக்கா 3ல தான் வைக்கணும். என்னத்துக்கு பழுக்க வச்ச? 3ல தான் இருக்கணும். அது அங்க வைக்கூடாது. தப்பு தப்பு தப்பா எப்படி விளையாடு? நீ யார் வச்சதா? இந்த பாரு, இந்த பாரு, இந்த மாதிரிலாம் தப்பா விளையாடாத. 3ல ஆடினா 3ல தான் வைக்கணும். நீ என்னதுக்கு தப்பா வைக்கிற? 3ல வை. இங்க பாரு, உன் போர்டில் விளையாடு சொல்லிட்டேன். அப்பா நாடி நாடகம் ஆடினுக்கிறேன். நீ ஏ வெயிடி வெய். ஆ பழத்தில் வைக்கக்கூடாது, அப்புறம் அவள் தான் சொல்லிட்டேன், புரியுதா? மறுபடியும் போறேன், மறுபடியும் பள்ளத்திலே வச்சிருக்க. பள்ளத்தில் பிறந்தவள அறிவு கட்டி உனக்கு. உனக்கு ஆட்டம் தெரியாது, ரூல்ஸ் தெரியாது, காய் எங்க வைக்கணும்னு தெரியாது, நான் நாடகம் மாறியா? மாவள ஒண்ணு அப்படியோ பூச்சி. ஐயோ ஐயோ, இங்க பாரு, தேவலமா. ஐயோ இங்க பாரு, அம்மா ஐயோ. திருடுறதுக்கு இடமாடா கிடைக்கல. இங்கே எதுக்குடா வந்து எதுக்குடா இப்படி அடி வாங்கிட்டு இருக்கிறோம்? இந்த பக்கம் போனால் இது தொல்லை பந்து, அந்த பக்கம் போனால் அவனுக்கு தொல்லை பண்ணுறானுங்க. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறது எப்படியாவது வெளியே போயிடணும்.
வந்துட்டானுங்க பூசா பிளான் பண்ணி அடி வாங்கி கொடுக்கறதுக்கு. மறுபடியும் நேரத்துக்கு வந்திருக்கீங்க. நான் ஈஸியாக இல்லை ஹோட்டல் ரூமா கட்டி வச்சுக்கிறேன். டேய் அப்பா, உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிட்றேன்டா, என்னால் தாங்க முடியலடா. உங்களுக்கு உங்கள் பிளான்ஸுக்கு ஒரு கும்பிடுறா. என்னை தயவு செஞ்சு விட்டுருங்கடா எப்பா, உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும்.
மாட்டி விடுறதுக்கு இல்ல, இதுல இருந்து வெளில போகலான்னு.
டே அரபொம்மை, நீ பேசாத, நீ பேச எனக்கு காண்டாவது சொல்லிட்டேன் உன்னை.
நிஜமாதான் கோலி, நான் சொல்றேன்ல, நீ கேள.
நீ சொன்னா ஓகே தாம்மா, நீ என்னன்னு சொல்லு.
ஸ்ரீமுகி எப்படி பேய் ஆனான்னு நீயே ஒரு தடவை அவகிட்ட பேசி தெரிஞ்சுக்கோ. ஏன்
அந்த விஷயம் என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாமே, என்னதுக்கு உள்ள இழுக்கணும்? ஏன் நீங்களே போய் கேளுங்க, என்னன்னு சொல்லுவா.
அப்படி இல்ல கோலி, அதை நீ தான் தெரிஞ்சுக்கணும்.
யாரு, நான் போய் கேட்கணுமா? ஐயோ, நம்ம உடம்பு தாங்காதுமா.
அதாவது நம்ம எல்லாரும் சேர்ந்து அவ வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவ பிரச்சனையை தீர்த்து வச்சா அவளும் நம்மள விட்டு போயிடுவா, நம்மளும் சேஃபா வீட்டுக்கு போயிடலாம்.
ப்ளீஸ் கோலி, நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்.
ப்ளீஸ்
நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
சர்ரா சர்ரா. நீங்க மனுஷனா பிறந்து உருப்படியா யோசிச்சு ஒரு நல்ல ஐடியாவை சொல்லியிருக்கீங்க அப்படின்னா அது இதுதான்டா. எப்பா ஒரு நிமிஷம் இருங்கடா.
போலாமா?
கோலி ப்ளீஸ்டா.
கோலி
வாடா.
சரி ஓகேடா, வாங்க போலாம். வாங்கடா போலாம், எது நடக்கும்போது நடக்கணும், போலாம். டேய், நம்ம டைம் நல்லா இருக்கு, அவளும் ஏதோ நல்ல மூட்ல இருக்கா, விளையாடிட்டு இருக்கா, வாங்க போலாம். நவுரி. குழந்தை விளையாண்டுக்குதா? விளையாட்டம் விளையாட்டம் விளையாட்டம். இதுக்கு முன்னாடி ஒரு விளையாட்டு விளையாண்டுமே, அந்த மாதிரியா இல்லை இது புது ஆட்டமா?
அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று சொல்லுங்க.
அது உன்னை பத்தி இவங்களுக்கு ஏதோ டவுட் வந்து வந்திருக்கான். அந்த டவுட் என்னன்னு கேட்கறதுக்கு வந்திருக்காங்க. அது என்னமோ கேளுமா, அது என்ன சொன்னிய?
ஸ்ரீமுகி, நாங்க உன்னை ஒண்ணு கேட்கலாம்னு நினைக்கிறோம். உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா
கேளுங்க.
ஒன்னும் இல்ல, அது அது
தாதா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? நீ ஏதோ மனசுல இருக்குன்னு சொன்னியே, அதை அந்த பொண்ணுகிட்ட கேளுமா, பதில் சொல்லும். நீ கேளு. அதான் என்னன்னு கேக்குறாங்கல்ல. எதுவும் இல்லைம்மா, இப்போ இறந்து போனதுக்கப்புறம் ஆத்மா வந்து மேலே போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் சிலது இங்கே அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும், அதுக்கு ஏதாவது ஃப்ளாஷ்பேக் எதனா இருக்கும். அது அந்த மாதிரி ஏதாவது ஃப்ளாஷ்பேக் உனக்கு இருந்துச்சுன்னா நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதை உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் பண்ணலான்னு இங்கே கேட்க வந்திருக்கிறோம். அந்த மாதிரி இருந்தால் நீங்களே சொல்கிறீங்க.
எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா நீங்க சால்வ் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நீங்க பேய் படம் நல்லா பாப்பீங்க போல இருக்கு.
அது அப்பப்போ பார்ப்போம், சும்மா கேஷுவலாக பார்க்கறது தான்.
ஒரு பேயா என்னால முடியாத காரியத்தை மனுஷங்க நீங்க செய்வீங்களா? இருந்தாலும் பேய்ங்களுக்கு ஃபிளாஷ்பேக் இருக்கணும்னு ரூல் ஒன்றும் இல்லையே.
அது இல்ல ஸ்ரீமுகி, உன்னை பத்தி நாங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம்.
அப்புறம் நானும் கூட கொஞ்சம் தெரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன் பர்சனலா.
சொல்லுமா. ஏதோ பயப்படாதீங்க, இப்ப சொல்ல போறாங்க.
என் பேர் ஆலியா. எனக்கு 5 வயசு இருக்கும்போதே என் அப்பா அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. தனிமையான வாழ்க்கை, சொந்தக்காரங்க கூட யாரும் சேர்த்துக்கல. ஒருவேளை சாப்பிட்றதுக்கு வீடு வீடா போய் எல்லா வேலையும் நான் கேட்டு செய்வேன். பசியால நான் அழாத நாளே இல்லை. நான் வயசுக்கு வந்துட்டேன்னு சுத்தி இருக்கிற ஆம்பளைங்க மூலியமா புரிஞ்சுது. ஒரு பக்கம் பசி பட்னி, இன்னொரு பக்கம் ஆம்பளைங்களோட கேவலமான பார்வை என்னை ரொம்ப வருத்தப்பட வச்சுது. எனக்கும் ஒரு குடும்பம் இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினைச்சு நான் அழாத நாளே கிடையாது. இருந்தாலும் அந்த கடவுள்கிட்ட நான் ஒன்று தான் கேட்டேன், எனக்கு ஒரு நல்ல குடும்பத்தை கொடுங்க சாமின்னு கேட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒன்று புரியல, அந்த கடவுள் ஏன் எங்களை மாதிரி ஆளுங்களோட பேச்சை கேட்கறதே இல்லைன்னு. நிறைய வாட்டி கேட்டேன் போல இருக்கு. என்னையும் ஆக்சிடென்ட்ல கொன்னுட்டாரு. ஆனா உங்க எல்லாரையும் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, நான் செத்ததுக்கு அப்புறம் தான் நான் கேட்டது அவர் காதுல விழுந்திருக்கு போல இருக்கு. உங்க எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கிறதுக்கு எனக்கு இந்த உடலை கொடுத்தாரு. உங்க எல்லார் கூடயும் விளையாடினேன், உங்க எல்லாருக்கும் சேவை செஞ்சேன், உங்க எல்லார் மேலேயும் அன்பு காட்டினேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எனக்கு தெரியும் நான் செத்து 11 நாள் ஆச்சுன்னு. மிஞ்சி போனா இன்னும் ஒரு நாள் மட்டும்தான் இருப்பேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் எப்பவும் போல சந்தோஷமா இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, இந்த ஜென்மத்துல நீங்க தான் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ். நீங்க தான்.
கவலைப்படாத.
இத்தனை நாள் நீ எங்களுக்கு எவ்வளவோ சேவை செஞ்ச. இந்த 24 மணி நேரம் நாங்க எல்லாரும் உனக்கு சேவை செய்வோம்.
சேவை இல்ல, எங்க அன்பு என்னன்னு காட்டுவோம்.
நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. நீங்க எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க அன்பு வாழ்க்கை ஃபுல்லா நிலைச்சிருக்கணும். என்னை நீங்க ஒரு பேயா பார்க்காம உங்க வீட்டுல ஒரு பொண்ணா என்ன நினைச்சுக்கோங்க. அப்பதான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும்.
மாமா, வாழ்க்கையில நான் யாரையும் காதலிக்கணும்னு நினைக்கவே இல்லை. ஆனா உன்னோட காதல் பார்த்ததுக்கு அப்புறம் காதல்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சுது.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
அவங்கெல்லாம் என்ன மறந்தாலும் நீ மட்டும் என்னை எப்பவும் மறக்காம இரு மாமா.
கோலி கோலி அழாதடா.